ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசி பற்றின நிறைய வீடியோஸ், ரெசிபிஸ் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டென்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். நம்ம நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசி பற்றின ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் part one, part two videos already நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்ட் த்ரீ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான அரிசி தூயமல்லி அரிசி. இது ஒரு வெள்ளை ரக அரிசி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி பற்றி மேற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்ற மாதிரி ஆடிப்பட்டத்தில் விதைக்கக்கூடிய ஒரு அருமையான பாரம்பரிய அரிசி தான் தூயமல்லி அரிசி. இந்த அரிசி எல்லாருக்கும் பிடிச்சமான அரிசி அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இது வந்து வெள்ளை ரகமாக இருக்கிறனால எல்லாரும் ஈஸியாக வந்து குக் பண்ணி சாப்பிடுவாங்க. புதுசாக பாரம்பரிய அரிசி சாப்பிடக்கூடிய நபராக இருந்தாலும் கூட இந்த அரிசியோட சுவை உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சு போகும். நாளடைவில் நீங்கள் நார்மல் அரிசியை விடவே இது ரொம்ப பிடிச்சு போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி நம்மளோட அக உறுப்புகளின் நலமே புற உறுப்புகளின் பலம் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி நம்மளோட உள் உறுப்புகளோட பலத்துக்கு தூயமல்லி அரிசி மிகவும் உதவுகிறது. இதுதான் அதோட முதல் முக்கியமான பண்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக பார்த்தோம்னா நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இதில் வந்து அதிக அளவில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு நரம்பு மண்டலம் பலமானாலே உங்களுக்கு கால் நடுக்கம், கை நடுக்கம் போன்ற வயது சார்ந்த குறைபாடுகள் வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வராது. ஸோ உங்களுக்கு முதுமைக்கு போகும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டெமினா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த அரிசி தாராளமாக ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லலாம். அண்ட் ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னென்னா, தூயமல்லி அரிசி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களோட ரெட் பிளட் செல்ஸோட கவுண்ட் வந்து அதிகமாகுங்க. ஏன்னா இதில் வந்து பி டுவெல் அப்படிங்கிற சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிஎன்ஏவை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆல்சோ இந்த பி டுவெல் ஆனது பார்த்திங்கன்னா உங்களோட குழந்தைங்களோட brain function, cognitive skills develop பண்ணுறதுக்கும் சரி, மெமரி பவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் மூணாவது முக்கியமான பெனிஃபிட் பார்த்திங்கன்னா தூயமல்லி அரிசியில் வாதம், பித்தம், கபம் மூணையுமே சமநிலைப்படுத்துகிற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது முக்கியமாக பித்தம் அதிகமாக இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தூயமல்லி அரிசி மிகவும் ஹெல்ப் பண்ணுதுங்க. உதாரணத்துக்கு வாமிட்டிங் சென்சேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் உங்களுக்கு வந்து பித்தம் வந்து அதிகமாக இருக்கும்போது சில பேருக்கு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனைகளும் கூட வரும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட தூயமல்லி அரிசி வந்து எடுத்துக்கலாங்க. அண்ட் பித்தம் வந்து அதிகமாக இருக்கும்போது சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அல்சர்ஸ் வந்து உண்டாகும்.
அந்த மாதிரி அசிடிக்காக இருக்குது, அல்சர் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க தூயமல்லி அரிசியில் செஞ்ச பழைய சாதத்தை வந்து கஞ்சியாக காலையில் எந்திரிச்சோடனே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த அல்சர்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்கள் பாடி வந்து கூல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, தூயமல்லி அரிசியில் அதிகமாக ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் இருக்குது. ஏன் வந்து இது முக்கியமான பெனிஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் தான் ஒரு போனோட ஃபார்மேஷன் அண்ட் போனோட மெட்டபாலிசத்துக்கும் போனோட வளர்ச்சி எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுது. ப்ரோட்டீன்ஸ் அண்ட் கால்சியம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கால்சியமோட அப்சார்ப்ஷன், சிந்தசிஸ் எதுவுமே வந்து உடம்புல வந்து நடக்காது. ஸோ அதுக்காக உங்களுக்கு ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் அப்படிங்கிற ரெண்டுமே உங்கள் உடம்புக்கு வந்து தேவை. அண்ட் உங்களுக்கு கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த ப்ரோட்டீன் அண்ட் கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. யூஸ்வலாக கால்சியம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்னு தான் சொல்லுவாங்க. பட் அந்த கால்சியம் வந்து ப்ரோட்டீனோட சேரும்போது உங்களுக்கு ஆக்சலேட்ஸோட அப்சார்ப்ஷனை வந்து தடுக்குது. ஆக்சலேட்ஸை வந்து ஃப்ளெஷ் அவுட் பண்ணுறதுக்கு இது ரெண்டும் கம்பைண்டாக ஒர்க் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. நான்காவது முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, இந்த அரிசியில் மெக்னீஷியம் லெவல்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. மெக்னீஷியம் லெவல்ஸ் அப்படிங்கிறது உங்களோட பிளட் ப்ரெஷரை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெக்னீஷியம் வந்து உங்களுக்கு குறையும் போது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குலாம் வந்து ஹை பிளட் ப்ரெஷர் சில பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும், அதுக்கப்புறமும் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மெக்னீஷியம் தேவை. அந்த மாதிரி டைமில் நீங்கள் தூயமல்லி அரிசியை நீங்கள் தாராளமாக ரெகுலர் ரைஸில் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் கிடையாது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெலிவரிக்கு அப்புறமும் சரி, உங்களுக்கு மெக்னீஷியம் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதில் கால்சியமும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களோட போன் ஹெல்த்துக்குமே வந்து ரொம்ப இது வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால உங்களுக்கு பேக் பெயின் வர சான்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களாகட்டும், டெலிவரிக்கு அப்புறம் இருக்கிற உமனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து தூயமல்லி அரிசியை வந்து ரெகுலர் ரைஸாக வந்து கன்சூம் பண்ணிட்டு வரலாம். மற்றும் அனைத்து பாரம்பரிய அரிசிகளைப் போலவே இந்த தூயமல்லி அரிசியும் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாம் தான் தூயமல்லி அரிசியை பற்றின பெனிஃபிட்ஸ். இந்த தூயமல்லி அரிசி வந்து நீங்கள் ரெகுலர் ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த அரிசியை நீங்கள் மாற்றாக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தினமும் நீங்கள் தூயமல்லி அரிசி சாப்பிடணும்னு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய வெள்ளை ரக பாரம்பரிய அரிசிகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஆத்தூர் கிச்சிடி சம்பா, சிவன் சம்பா, தங்க சம்பா, மிளகு சம்பா, கருடன் சம்பா, மணி சம்பா, இது மாதிரி நிறையா பாரம்பரிய அரிசிகள் வந்து இருக்குது. ஸோ அந்த எல்லா அரிசிகளையுமே வந்து நீங்கள் மாறி மாறி பயன்படுத்தி வரலாம். எல்லா அரிசியுமே கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரிசிகளுமே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். பட் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ப்ராப்ளம்க்காக வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட அரிசியை மட்டும் நீங்கள் ரெகுலராக எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்மக்கிட்ட பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே நியாயமான விலையில் இயற்கை முறையில் விளைந்ததாக கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் பார்ட் ஃபோர் வீடியோவில் இன்னொரு பாரம்பரிய அரிசி பற்றின தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நம்பினீங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.